Taste Daily. Taste the Daily.
மொழி என்பது அனைவருக்குமான ஒன்று. எப்படி இசை எல்லா மொழியினரையும் எல்லா மதத்தினரையும் ஆளுகிறதோ அதுபோலத்தான் மொழியும் பலதரப்பட்ட மனிதர்களின் நம்பிக்கைக்கு வடிவம் கொடுக்கும் ஒரு சக்தியாக அமைகிறது. இது இன்னார்க்குரிய மொழி என்று யாராலும் சொல்லிவிட முடியாது. இந்த மொழியை இவர்கள் மட்டும்தான் பேச வேண்டும் என்றும் யாரும் தீர்மானித்து விட முடியாது. இப்படி இருக்க நம் தமிழ் மொழி என்பது இந்து மதத்தை சார்ந்தவர்களுக்கே உரியது என்ற வகையில் இந்து மக்கள் கட்சி நிறுவன தலைவர் arjun sampath காவல்துறையில் அளித்த புகார் ஒன்று கூறியிருக்கிறது. ஈரோட்டில் நடைபெறவுள்ள இசையமைப்பாளர் ஜேம்ஸ் வசந்தனின் தமிழ் ஓசை நிகழ்ச்சியில் தமிழ் இசையை கிறிஸ்துவமயமாக்க முயற்சி நடப்பதாகவும் அந்த நிகழ்ச்சிக்கு தடை விதிக்க வேண்டுமென இந்து மக்கள் கட்சி நிறுவன தலைவர் arjun sampath காவல்துறையில் புகார் அளித்திருக்கிறார். நிகழ்ச்சி தொகுப்பாளர், இசையமைப்பாளர் என பன்முகங்கள் கொண்ட james vasanthan தற்போது தமிழ் ஓசை இயற்றமிழ் இசை தமிழில் என்ற பெயரில் சங்ககால தமிழ் பாடல்களுக்கு இசையமைத்து அதனை மக்களிடம் கொண்டு சேர்த்து வருகிறார். தற்போது தனியார் தொலைக்காட்சியில் தமிழ் நிகழ்ச்சி ஒன்றை நடத்தி வரும் அவர் ஈரோட்டில் தமிழ் ஓசை நிகழ்ச்சியை நடத்த இருக்கிறார். இந்த நிலையில் அவரது நிகழ்ச்சிக்கு தடை விதிக்க வேண்டுமென இந்து மக்கள் கட்சி நிறுவன தலைவர் arjun sampath காவல்துறையில் புகார் அளித்திருக்கிறார். இது தொடர்பாக அவர் அளித்துள்ள மனுவில், ஈரோடு மக்கள் சிந்தனை பேரவையின் வெள்ளி விழா இருபத்தி ஒன்பது சனிக்கிழமை, முப்பது ஞாயிற்றுக்கிழமை ஆகிய இரு நாட்கள் கொங்கு கலையரங்கில் மக்கள் சிந்தனை பேரவை அமைப்பாளர் ஸ்டாலின் குணசேகரன் தலைமையில் நடைபெறுகிறது. இவ்விழா நிகழ்ச்சிகளில் கிறிஸ்தவ மத பிரச்சாரகரும் திரைப்பட இசையமைப்பாளரும் சன் விஜய் உள்ளிட்ட தொலைக்காட்சிகளில் தொகுப்பாளராகவும் பணியாற்றி வந்த james vasanthan என்பவர் சனிக்கிழமை மாலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை தமிழ் ஓசை எனும் பெயரில் நவீன இசையில் சங்கத்தமிழ் இசை பாடல்களை பாடுவதாக அறிவித்துள்ளார். திரு james vasanthan அவர்கள் பல கிறிஸ்தவ மத பிரச்சார பாடல்களுக்கு இசையமைத்ததோடு இசையமைப்பாளர் இளையராஜா அவர்களின் ரமண மகரிஷி அனுபவம் குறித்து மிகவும் கீழ்த்தரமாக விமர்சனம் செய்தவர். மேலும் நமது சங்கத்தமிழ் நூல்களையும் திருக்குறள் உள்ளிட்ட நூல்களையும் கிறிஸ்தவமயம் ஆக்குவதற்கு கிறிஸ்தவ மத போதகர்களுடன் இணைந்து திட்டமிட்டு இத்தகைய இசை நிகழ்ச்சிகளை நடத்தி வருகிறார். தமிழை கிறிஸ்தவமயமாக்குவதற்கு, தமிழ் இசையை கிறிஸ்தவமயமாக்குவதற்கு, சங்கத்தமிழ் இலக்கியங்களை கிறிஸ்தவமயம் ஆக்குவதற்கு தொடர்ந்து திட்டமிட்டு மத அடிப்படைவாத கண்ணோட்டத்துடன் செயல்பட்டு வருகின்றவர் james vasanthan ஆவார். அவரை வைத்து இசை நிகழ்ச்சி நடத்துவது அவரது கிறிஸ்தவ மோசடி மதமாற்ற நடவடிக்கைகளுக்கு, சதி திட்டங்களுக்கும் மேலும் வலு சேர்ப்பதாக அமையும்.
அது மட்டுமல்ல, இசைஞானி இளையராஜா அவர்கள் குறித்து மிகவும் தரக்குறைவாக விமர்சனம் செய்து ஒட்டுமொத்த தமிழக மக்களை இழிவுபடுத்தி வருகின்றவர் james vasanthan ஆவார் என்றும், எனவே அவருடைய நிகழ்ச்சி நடத்துவதை இந்து மக்கள் கட்சி சார்பில் நாங்கள் எங்கள் எதிர்ப்பை பதிவு செய்கின்றோம். மேற்கண்ட நிகழ்ச்சிகளுக்கு நாங்கள் நேரில் வந்து பங்கேற்று தமிழர்களின் சமய நம்பிக்கைகளை கிறிஸ்தவமயமாக்குவதற்கு james vasanthan எடுக்கும் நடவடிக்கைகளை முறியடிப்போம் என்றும் நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் திரு சுகி சிவம் அவர்களையும் திரு james vasanthan அவர்களின் நிகழ்ச்சியையும் கைவிட வேண்டுகிறோம். மாவட்ட நிர்வாகமும் காவல்துறையும் இந்த நிகழ்ச்சியை கண்காணித்து உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டுகிறோம். கோரிக்கை புகார் மனு பணிந்து சமர்ப்பிக்கப்படுகிறது என கூறப்பட்டுள்ளது. எங்களுடைய வழி அமைதியான முறையிலும் சட்டத்துக்கு உட்பட்டு ஜனநாயக வழியில் எங்களுடைய எதிர்ப்பை பதிவு செய்வோம் என்றும், அதே போல மேற்கண்ட நிகழ்ச்சியில் தொடர்ந்து இந்து சமய சொற்பொழிவாளர் எனும் போர்வையில் செயல்படும் திரு சுகிசிவம் அவர்களும் பங்கேற்று உரையாற்ற இருக்கின்றார். இந்த இரண்டு நிகழ்ச்சிகளிலும் இந்து தமிழர்களின் சமய நம்பிக்கைகள், கலை, இசை, இலக்கியம், வரலாறு, பண்பாடுகள் இழிவுபடுத்தக்கூடிய வகையில் அமைந்திருக்கின்றது என இந்து மக்கள் கட்சி சார்பில் கூறுகிறோம் என இந்து மக்கள் கட்சி தலைவர் arjun sampath கூறியிருக்கின்றார். கலை, இசை, இலக்கியம், வரலாறு, பண்பாடுகள் அனைத்தும் மொழிக்குரிய தனிச்சிறப்பு. இதற்குள் எவ்விதமான மதவாதமும் இல்லை என்பதுதான் உண்மை. தமிழர்களின் பாரம்பரிய கடவுளர்களாக உள்ளவர்கள் தமிழ் கடவுளர்களே. மதச்சார்பற்ற இந்திய திருநாடு என்பதை மதவாத இந்திய திருநாடு என மாற்ற முயற்சிக்கும் இவர்களை போன்ற மத வெறியர்களுக்கு மொழி பற்று என்பது முற்றிலும் கிடையாது. ஒரு மொழி வளர வேண்டுமென்றால் அது பலதரப்பட்ட சமயங்களால், பலதரப்பட்ட மக்களால், இன்னும் சிறப்பாக சொல்ல போனால் பிற மொழி பேசும் மக்களால் அந்த மொழியானது பேசப்பட்டு எழுதப்பட்டு செயல்பாட்டில் இருக்குமேயானால் அதுவே அந்த மொழிக்கு கிடைத்த வெற்றி. அதைத்தான் நம் தாய்மொழி தமிழும் செய்து காட்டியிருக்கிறது. அதை ஒடுக்க நினைக்கும் ஆரிய பாசிச சக்திகள்தான் மதவாத அடிப்படையில் மொழியினை பிரிக்க முயற்சி செய்து கொண்டிருக்கிறது என்பதை மக்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும்.
Taste Daily. Taste the Daily.